என்று தெரிந்திருந்தும் சாப்பிட்டு செத்து போவதற்கு. அப்படி என்றால் குறள் பொய் சொல்லுகிறதா? பெயர் கண்டும் நஞ்சு உண்ட அமைவர் என்று சொல்லுகிறதே குறள். குறள் பொய் சொல்லாதே. ஆனால் அங்கே குறள் பொய் சொல்லுகிறது. என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அந்த குறளை. நான் நேரா இந்த பாட்டு இந்த விளையாட்டு கிளாஸ் முடிச்சுட்டு ஸ்டாஃப் ரூமுக்கு போவேன். இப்போதான் நமக்கெல்லாம் கேபின், ஏன்னா பேராசிரியர்கள் இல்லையா, தனி ஸ்டாஃப் ரூம், தனி கேபின், தனி இன்டர்காம் எல்லாம் நமக்கு இருக்கு. ஆனா பள்ளிக்கூட ஆசிரியர்களுக்கு தமிழ்நாட்டில் அந்த வசதிகள்லாம் கிடையாது, ஒரே ஸ்டாஃப் ரூம். ஆனா டீச்சர்ஸ்க்கு ஒரு வசதி என்னன்னா, இங்க முறைசாரா ஆசிரியர்கள் நிறைய பேர் இருக்கிறீர்கள், படித்து ஆசிரியராக இருக்கின்றவர்களுக்கு அது தெரியும். ஆசிரியருடைய பேக்கெட்டை திறந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு சாக்லேட் இருக்கும் கண்டிப்பா. ஏன்னா 365 நாள்ல ஏதாவது ஒண்ணு பிறந்திருக்கும். கிளாஸ்க்குள்ள நுழைஞ்ச உடனே அது வந்து நமக்கு ஸ்வீட் கொடுக்கும். இல்லைன்னா ஸ்டாஃப் ரூம்ல உட்காந்தாலாவது வந்து ஸ்வீட் கொடுத்துரும். அது எந்த குழந்தைன்னு. இங்க கல்லூரியில தான் தான் டிபார்ட்மெண்ட் டீச்சர்ஸ்க்கு மட்டுமே ஸ்வீட் கொடுக்குற பழக்கம் உண்டு. ஆனா ஸ்கூல் சில்ட்ரனுக்கு அதெல்லாம் தெரியாது, எல்லாருக்கும் கொடுப்பாங்க. தான் நான் சொன்னேனே, குழந்தைகள் எலிவேட்டை அறியாத பூனை குட்டிகள்னு வந்து அவங்க கொடுத்துட்டு போவாங்க. அப்போ என் பக்கத்துல ஒரு டீச்சர் இருப்பாங்க. அது பாக்குறதுக்கு அழகா வேற இருந்து தொலைஞ்சுது, ரொம்ப நல்லா இருப்பாங்க. ஆனா என்னன்னா சயின்ஸ் டீச்சர் அவங்க. அது ஆர்ட்ஸ் டீச்சருக்கும் சயின்ஸ் டீச்சருக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. அது என்னதான் இருக்குமோ சயின்ஸ் டீச்சர் கிட்ட அவ்வளவு கலகலப்பா பேச மாட்டாங்க. சயின்ஸ் இல்ல அப்படி நிப்பாங்க அவங்க. அதுல காமர்ஸ் பக்கத்துலயே வர மாட்டாங்க. ஏன்னா ஒன்லி 11th and 12th அவங்க ஹையர் செகண்டரி, எங்களோட எல்லாம் பேசவே மாட்டாங்க. அப்ப நான் பிஹெச்டி முடிச்சிருக்கிறேன், அது வேற விஷயம். நான் யூஜிசி கிளியர் பண்ணியிருக்கேன், பிஹெச்டி முடிச்சிருக்கேன். I am eligible to be a professor in any university under this Indian government. அந்த தகுதி எனக்கு இருக்கு. ஆனா நாங்க பிடி டீச்சரா தானே போயிருக்கேன். ஸ்டூல் தாங்க எனக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்டூல்ல நான் உட்காந்துட்டு இருந்தேன். குழந்தைகள் உள்ள வரும், ஹாப்பி பர்த்டே மிஸ்ன்னு சொல்லி சாக்லேட் கொண்டு வரும், லைனா கொடுக்கும் சாக்லேட். அப்ப என் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிற அந்த அழகான சயின்ஸ் டீச்சர் சாக்லேட் வாங்க மாட்டாங்க அப்படிம்பாங்க பாருங்க. திடீர்னு இருக்கும் எனக்கு, குழந்தைகள்கிட்ட எப்படி இப்படி பேசுறாங்கன்னு. பா அப்படிம்பாங்களா, அந்த குழந்தை மிரண்டு அப்படி போகும். நான் யோசிச்சேன், இந்த அம்மா ஏன் சாக்லேட் எடுக்க மாட்டேன், அதுக்கு தான் வேணாம்ல, பக்கத்துல நான் இருக்கேன்ல, எடுத்து எனக்காவது கொடுக்கலாம்ல, ஏன் இது இந்த மாதிரி செய்யுதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். யூகேஜி கிளாஸ், மஞ்சுளான்னு ஒரு பொண்ணு என் கிளாஸ்ல. நான் வந்தாலே பக்கத்துல வந்து நின்னுடுவா. நான் தொட்டா அவளுக்கு பிடிக்கும், கிட்ட வந்து நிப்பா. அவகிட்ட கேட்டேன், மஞ்சுளா உனக்கு எப்படா பிறந்த நாள்? அவ சொன்னா, எனக்கு வந்து இன்னும் 3 days இருக்கு மிஸ். உனக்கு என்னடா வேணும் கிஃப்ட்? கிஃப்ட் தருவீங்களா மிஸ் அப்படின்னு. கண்டிப்பா தரேன். என்ன பார்பி டால் மிஸ்? நான் பார்பி டால் உனக்கு தரேன், ஆனா நான் சொல்ற ஒரு வேலையை நீ செய்யணும்.
என்ன மிஸ், ஸ்டாஃப் ரூம்ல என் பக்கத்துல ஒரு டீச்சர் உட்காந்துருப்பாங்க, அவங்களுக்கு நீ சாக்லேட் கொடுத்துடணும். சாக்லேட் கொடுத்துட்டேன்னா உனக்கு கிஃப்ட். ஓகே மிஸ் அப்படின்னுச்சு. 3 நாளுக்கு அப்புறமா மஞ்சுளா வந்ததுங்க, மஞ்சள் ட்ரெஸ்ல தேவதை மாதிரி வந்து நின்னா. நேரா சாக்லேட் கொடுத்தா, ஸ்டாஃப் ரூம்க்கு வந்து கொடுன்னு. கிஃப்ட் மிஸ் வச்சிருக்கேன்னு. நேரா வேகமா நான் மேல போயிட்டேன். குழந்தை வராங்க, என்ன பார்த்தா, நான் கீழே பார்த்துட்டே இருந்தேன். மறுபடியும் என்னையே பார்த்து நிக்கிறா. நான் பக்கத்துல டீச்சரை இப்படி கையை காட்டி விட்டேன், கண்ணாலேயே காட்டி விட்டேன். நேரா அவகிட்ட போய் மிஸ் ஹாப்பி பர்த்டே மிஸ்னா பாருங்க, அந்த அம்மா கோவம் வந்துருச்சுங்க. போ அப்படின்னுச்சு. அது என்ன பார்த்துதா, நான் நேரா பார்பிடால எடுத்து பார்த்தேன். அவ மிரட்சியில அந்த பார்பிடால் அவளுக்கு வேணும், ஆனா இந்த அம்மா சாக்லேட் வாங்க மாட்டேங்குது. மிஸ் ஹாப்பி பர்த்டே மிஸ் போ சொன்னல. மறுபடியும் என்ன பாக்குறா, நான் பார்பிடால பார்த்தேன், நீ எப்படியாவது கொடுத்துரு பாப்போம். அவ கொஞ்சம் கொஞ்சம் குழந்தைகளை பகச்சிக்க கூடாதுங்க, பெரியவங்களாவது மான மரியாதை பார்ப்போம். குழந்தைங்க அதற்கெல்லாம் தெரியாது, அதுக்கு ஓர்மை வந்துருச்சு, முடிஞ்சு போச்சு கதை. அப்படியே அது கண்ணீர் போகுதுங்க. கண்கள் எல்லாம் விரிந்த நிலையில் அந்த மஞ்சுளா சொல்கிறாள், மிஸ் ஹாப்பி பர்த்டே மிஸ் அப்படிங்கிறா. தெரியும் போ, நாங்க சாக்லேட் எடுத்துக்கோங்க மிஸ். வேண்டாம் போ. என்ன பாக்குறா, நான் அவளை பார்க்கவே இல்லை, நான் பார்பிடால தான் பார்த்துட்டு இருக்கேன். நீ கொடுத்தனா உனக்கு பார்பிடால், கொடுக்கலன்னா உனக்கு கிடையாது, கொடுத்துரு பாப்போம். அவ கோவம் வந்துருச்சுங்க அவளுக்கு, பார்பிடால் கிடைக்காதுங்கிற நிலைமைக்கு வந்துட்டா அவ. கடைசியா பார்பிடால் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, இந்த அம்மா ஏன் வாங்க மாட்டேங்குதுன்னு கேட்டுருணும்னு முடிவு பண்ணிருச்சுங்க. அது கடைசியா ஒரு கேள்வி கேட்டாங்க அவ, எடுத்துக்கோங்க மிஸ், வேண்டாங்கிறல்ல. குழந்தை திருப்பி கேட்டுச்சுங்க. யூகேஜி என்னங்க வயசு இருக்கும்? 4 வயசுங்க, 4-5 வயசு. ஏன் அப்படின்னுச்சுங்க. சாக்லேட் எடுத்துக்கோன்னு நான் சொல்றேன், நீ வேண்டாங்கிற, ஏன் அப்படின்னு உடனே அந்த ஏன்ற கேள்வி அந்த டீச்சரை ரொம்ப உலுக்கிருச்சு பாருங்க. ஏன்னா எழுந்திரிச்சிட்டாங்க அந்த அம்மா. ஏன்னா எனக்கு சுகர். அந்த அம்மா சொன்ன பதில் அதுக்கு திருப்பி அடிச்சா பாருங்க மஞ்சுளா, இதுவும் சுகர் தான் மிஸ், எடுத்துக்கோங்க மிஸ்னா. அப்போதாங்க எனக்கு இந்த குறள் புரிஞ்சுதுங்க. பாருங்க, சுகர் இருக்கிறவங்களுக்கு சுகர் நஞ்சு, தோல் வியாதி இருக்கிறவங்களுக்கு கத்தரிக்காய் நஞ்சு. கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன், நோய் இருக்கின்றவர்களுக்கு சில உணவுப் பொருள்களே நஞ்சு. ஆனால் சபையில் நாகரிகம் கருதி உன் நோயை கவனிக்காமல் உன் நோய்க்கு எதிராக இருக்கக்கூடிய நஞ்சாக இருந்தாலும் நீ சாப்பிட்டு விடு, அதுதான் உன்னுடைய நாகரீகம் என்று சொல்லிக் கொடுக்கின்ற அந்த குறள். சர்க்கரை வியாதிக்காரனாக நீ இருந்தாலும் குழந்தை சர்க்கரை துண்டை நீட்டுகின்ற பொழுது அந்த குழந்தையின் மனம் வாடிவிடக் கூடாது என்பதற்காக யார் ஒருவர் எடுத்து வாயில் போட்டுகிறார்களோ அவர்கள் நயத்தக்க நாகரீகம் கொண்டவர்கள் என்று இந்த குறள் எனக்கு விளக்கம் சொன்னது. பெயக்கண்டும் நஞ்சு உண்டு அமைவர் நயத்தக்க நாகரீகம் வேண்டுபவர். வாழ்க்கையில் நமக்கான வழி எது என்று தெரியாமல் நாம் தத்தளிக்கின்ற பொழுது நமக்கு வழி சொல்லி தருகின்றன இலக்கியங்கள், நமக்கு வழி சொல்லி நிற்கின்றன கதைகள். நான் ஆசிரியர்களுக்கு சொல்லுகிறேன், சில கதைகளை அவர்களுக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு தெரியுமா, நம்முடைய நாட்டில் கதைகளுக்கு பஞ்சமே இல்லைங்க. ஆனால் படிக்கக்கூடிய வாய்ப்பு பெறுகின்ற பெற்றோர்கள் தான் குழந்தைகளிடம் பேசுகிறார்கள். எந்த பெற்றோர் எந்த ஆசிரியர் குழந்தைகளிடத்தில் பேசிக்கொண்டே இருக்கிறார்களோ அந்த குழந்தைகள் மிகப்பெரிய ஆளுமை சக்தியாக உலா வருகிறார்கள் என்பதனை மட்டும் மனதிலே இருத்தி வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நாம் பேசுவதை தடைப்படுத்தி கொண்டு காட்சி பொருட்களை மட்டுமே வைத்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு தொலைக்காட்சியும் சரி, அந்த கையில ஒரு PSP அப்படிங்கிற ஒரு அந்த வீடியோ கேம்ஸ் ஒன்று சொல்லுகிறேன். நான் சென்ற கூட்டத்திலும் சொன்னேன், வேகமான காட்சிகளை பார்த்து குழந்தைகள் பழக்கப்பட்டு விட்டால் புத்தகங்கள் வாசிக்கக்கூடிய தியானிக்கிற ஆற்றல் அவர்களுக்கு இல்லாமல் போகும். குழந்தைகள் புத்தகங்களை வாசிக்கக்கூடிய பயிற்சி இருக்க வேண்டும் என்றால் வேகமான காட்சிகளை அவர்களை காட்டுவதில் இருந்து அவர்களை கொஞ்சம் தவிர்த்து வைத்துக் கொள்ளுங்கள் என்பதற்காக சொல்லுகிறேன். நான் யோசிச்சு பார்த்தா கதை சொல்ற வழக்கமே நமக்கு இல்லாம போயிடுச்சுங்க. எத்தனை கதைகள் கொட்டி கிடக்கிறது, எத்தனை விஷயங்கள் கொட்டி கிடக்கிறது. அதை சொன்னால் போதுமே, அறம் தானாக வளருமே. நாம் சொல்லுகின்றபடிக்கு நாம் நடக்க வேண்டும் என்று நம் பிள்ளை எதிர்பார்க்கின்ற பொழுது அந்த கதைகள் நமக்கு நாமே நாம் தூர்வாரிக் கொள்வதற்கும் நம் ஆத்மாவை நாம் சுத்திகரித்துக் கொள்வதற்குமான அடிப்படையாக அது விளங்குதுங்க. பல நேரங்களில் நம்முடைய குழந்தைகள் காம்படிஷன் வேர்ல்டு என்று சொல்லுகிறோம், போட்டி நிறைந்த இந்த உலகம். இந்த போட்டி நிறைந்த இந்த உலகத்துல குழந்தைகள் ஏன் என்று கேட்கின்ற பொழுது பதில் சொல்லுங்க. இன்னைக்கு குழந்தைகள் என்ன கேட்கறாங்க தெரியுமா? பணம், காசு, டப்பு, மணி, காசு. காசுக்கு பின்னால் ஓடிக்கொண்டிருக்கிறது உலகம். குழந்தைகள் காசை பற்றி பேசுகின்ற பொழுது காசு தவறான விஷயம் என்று நீங்கள் பயப்பட்டு விடாதீர்கள். உட்கார வைத்த அந்த குழந்தைகளிடத்தில் வெளிச்சமாக பேசக்கூடிய மனப்பாங்கை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்றால் சில பல விஷயங்கள் நமக்கு தெரிய வேண்டும். சில பல விஷயங்கள் நமக்கு தெரியாத பொழுது நாம் எப்படிங்க குழந்தைகளுக்கு சொல்லித்தர முடியும்? முதல்ல நமக்குள்ள தெளிவு இருந்தால்தானே. தமிழ் என்பது நமக்குள் தெளிவை தருகிறது. அந்த தெளிவோடு நாம் இயங்க வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். நான் 2005ஆம் ஆண்டு இந்த சீனர்களை பார்த்து நான் ரொம்ப வியக்கிறேங்க.
கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன், சீன மொழி பேசக்கூடிய தமிழர்கள் இருக்கிறார்கள். ஆனால் சீன மொழியில் ஒரு இயக்கத்தை நடத்தக்கூடிய அல்லது ஒரு நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய தமிழர்கள் கூட்டம் எனக்கு இல்லை, எனக்கு தெரிந்து இல்லை. தமிழர்களை பற்றி தமிழ் நிகழ்ச்சிகளை நடத்துகின்ற சீன கூட்டத்தை இன்றைக்கு நாம் பார்த்தோம். கற்றுக்கொள்வது தாங்க வாழ்க்கையில மிகச்சிறந்த வித்தை. யாரிடமிருந்தும் நாம் கற்றுக்கொள்ளலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒருவன் வந்து கேட்கிறான், என்னை விடுதலை செய்யுங்கள். அப்பொழுது அவர் கேட்கிறார், நீ அடிமை, உன்னை விடுதலை செய்ய வேண்டும் என்றால் பகரமாக நீ என்ன வைத்திருக்கிறாய்? என்னிடத்தில் எதுவும் இல்லை. நான் போர்த்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆடை கூட எனக்கு சொந்தமானது இல்லை, நீங்கள் தந்ததுதான். என்னிடத்தில் எதுவும் இல்லை, ஆனால் எனக்கு விடுதலை வேண்டும். நபிகள் நாயகம் சொன்னது என்ன தெரியுமா? சரி, நீ உன்னுடைய தாய்மொழியிலோ அல்லது உன்னுடைய நாட்டிலோ நீ எதையேனும் கற்றுக்கொண்டிருக்கிறாயா? அந்த கற்ற கல்வியை எங்கள் அசாபிமார்களுக்கு சொல்லி தந்துவிட்டு அதற்கு பகரமாக நீ விடுதலையை பெற்றுக்கொள் என்று சொன்னார்.